கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை எபேசியர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் தீங்கு நாட்கள், நெருக்கத்தின் நாட்கள் வரும்போது நம்ம அந்த வேளைகளில் சத்ருவின் கிரியைகளை எதிர்க்கவும் சகலவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில் செய்ய வேண்டிய கர்த்தருக்கு சித்தமான காரியங்கள் எல்லாவற்றையும் செய்து முடிக்க திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 15:11 சொல்லப்பட்டிருக்கிறது. தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்ருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அழைக்கப்பட்ட நாம ஒவ்வொருவருமே சகலவற்றையும் செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எந்த ஒரு காரியத்தையும் செய்ய திராணி இல்லாதவர்களாய், பலன் இல்லாதவர்களாய், ஞானமற்றவர்களாய் இருந்த நம்மை ஆண்டவர் அழைத்தது இன்னும் அதே நிலைமையில் இருப்பதற்காக அல்ல, மாறாக அனைத்தையும் செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாக மாறுவதற்கு. இங்கே பாருங்கள், 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, யூதரானாலும் கிரேக்கரானாலும் எவர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு கிறிஸ்து தேவ பலனும் தேவ ஞானமுமா இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்டவர் யாரா இருந்தாலும், யூதரானாலும் கிரேக்கரானாலும் பலவீனர்களானாலும் எதுவும் செய்ய திராணி இல்லாதவர்களானாலும் கர்த்தரால் அழைக்கப்பட்டவர்களுக்கு கிறிஸ்துவே தேவ பலனும் தேவ ஞானமுமா இருக்கிறார் என்று இங்கே நாம பார்க்கிறோம். இதை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் நான் எல்லாவற்றையும் செய்து முடிக்க திராணி உள்ளவளாக மாற முடியும். அந்த எண்ணம் இல்லாமல் இருக்கும்போது, நம்முடைய சுயந்தான் மேலோங்கி இருக்கும்போது நம்ம இன்னும் எதையும் செய்ய திராணி இல்லாதவர்களாகத்தான் இருக்க முடியும். கிறிஸ்துவே தேவ பலனும் தேவ ஞானமுமாய் இருக்கிறார், நான் அல்ல அவரே அப்படிங்கிற நிலை வரும்போது தான் நம்ம சகலவற்றையும் செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாக மாறுகிறோம். இந்த வசனத்தில் பாருங்கள், நீங்கள் சகலவற்றையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை பற்றி அதே அதிகாரத்தில் எபேசியர் 6 தொடர்ந்து வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 14 முதல் 17 வரை உள்ள வசனங்களில், சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், நீதி என்னும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இரட்சணியம் என்னும் தலைசீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். அதாவது சத்தியத்தை கச்சையாகவும் நீதியை மார்க்கவசமாகவும் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தத்தை பாதரட்சையாகவும் விசுவாசத்தை கேடகமாகவும் இரட்சணியத்தை தலைசீராவாகவும் தேவனுடைய வசனத்தை ஆவியின் பட்டயமாகவும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அங்கே நாமே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இவை அனைத்துமே கிறிஸ்துவையும் அவருக்கு உரியவைகளையும் குறிக்கிறது. பாருங்க, அவருடைய நாமத்தை குறிக்கிறது. இயேசு என்கிற அந்த நாமத்தில் அடங்கி இருக்கிற காரியங்கள் தான் இதெல்லாம். சத்தியம், நீதி, விசுவாசம், ரட்சிப்பு, இது எல்லாமே கிறிஸ்துவுக்கு உள்ளாக அடங்கி இருக்கிற காரியங்கள். முதலாவது நாம பார்த்தோம்னா சத்தியம் உள்ள தேவன் அவர். அவருடைய நாமத்தில் ஒன்று, அவர் சத்தியம் உள்ள தேவன். அதாவது அவர் உண்மை உள்ளவர், பொய் உரையாத தேவன். அவர் பொய் சொல்வதில்லை. நமக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர் ஏதாவது வாக்கு பண்ணியிருந்தாருன்னா வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நாம் அவர்கிட்ட நம்பி நாம அர்ப்பணித்திருக்கிறோம் என்றால் கடைசி வரை அவர் நம்மை வழுவாதபடிக்கு காத்துக்கொள்ள உண்மை உள்ளவராக இருக்கிறார். அப்படிங்கிற அந்த ஒரு சிந்தை, அந்த நிச்சயத்தை நாம தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் சத்தியத்தை கச்சையாகவும், கச்சை என்று சொல்லும்போது ஒரு பெல்ட் மாதிரி, அது ஒரு பலனுக்காக கட்டப்படுகிறது. ஆகவே நாம் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாம பலன் குன்றினவர்களாக இல்லாம இருக்கணும்னா ஆண்டவர் சத்தியம் உள்ளவர், உண்மை உள்ளவர் அப்படிங்கிற அந்த ஒரு கச்சையை நம்ம தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது நாம பார்த்தோம்னா நீதியை மார்க்கவசமாகவும், நீதி உள்ள தேவன் அவர். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு சூழ்நிலைய, அது சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஆண்டவர் அனுமதிக்கிறார் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு முகாந்தரம் உண்டு. ஏன்னா அவர் நீதி உள்ள தேவனா இருக்கிறார். அவர் விருதாவாய் என்னை தேடுங்கள் என்று யார்கிட்டையும் ஆண்டவர் சொன்னதில்லை. கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார் என்றால், நம்மை தேட வைக்கிறார் என்றால் நம்மை குறித்து அவருக்கு ஒரு திட்டம் இருக்கிறது. ஆகவே அதற்காக ஆண்டவர் நடத்துகிற பாதையில ஒவ்வொரு காரியத்திலுமே இதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கிறது. ஏன்னா ஆண்டவர் அனைத்தையுமே நீதியோடும் நியாயத்தோடும் செய்கிற தேவன். அவர் விருதாவாய், அவர் சும்மா வெறுமையா யாரையுமே சஞ்சலப்படுத்தி பார்க்க மாட்டார். ஆண்டவர் ஏதாவது காரியம் நமக்கு அனுமதிக்கிறார் என்றால் அது ஒருவேளை அவரை இன்னும் சார்ந்து கொள்வதற்காக இருக்கலாம், இல்லை என்றால் அவரை இன்னும் அதிகமாக நம்ம தேடுவதற்காக இருக்கலாம், இல்லை என்றால் சத்ருவின் கோஷத்தை நம்மை கொண்டு முறியடிப்பதற்காக, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நம்முடைய குடும்பத்திலும் சாத்தானுடைய கிரியைகளை தோற்கடிப்பதற்காக இருக்கலாம். இல்லையென்றால் நம்முடைய பாவ கிரியைகளை நாம் உணர்ந்து ஆண்டவரை இன்னும் நெருங்குவதற்கான ஒரு வாய்ப்புக்காக கர்த்தர் ஏதாவது காரியங்களை அனுமதித்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிச்சயம். ஏன்னா ஆண்டவர் நீதி தவறி எதையுமே செய்ய மாட்டார், வீணா யாரையும் சஞ்சலப்படுத்த மாட்டார். அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்குமே கர்த்தர் நீதி உள்ளவர் அப்படிங்கிற அந்த ஒரு நிச்சயம், அப்படிங்கிற ஒரு சிந்தை நமக்கு இருக்க வேண்டும். அதை நாம மார்க்கவசமாக தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது நம்முடைய இருதயத்துக்கு மேல. அப்படி நாம நினைக்கும் போது எந்த ஒரு பயமோ எந்த ஒரு கலக்கமோ நம்முடைய இருதயத்தை தாக்காதபடிக்கு காத்துக்கொள்ளும். மூன்றாவதாக நாம பார்த்தோம்னா சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை. நம்முடைய ஆண்டவர் நம்மை அழைத்தது அசுத்தத்திற்கு அல்ல, பரிசுத்தத்திற்கே அவர் அழைத்திருக்கிறார். அப்படி அழைத்த நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வருகையை எதிர்பார்த்து இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் வரும்போது அவருக்கு எதிர்கொண்டு போகத்தக்கதாக நாம பரிசுத்தமான வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் காத்துக்கொள்ள வேண்டும். பரிசுத்தத்தோடு அவருக்காக ஆயத்தமாகவே இருக்க வேண்டும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்கள், மோசேயை கர்த்தர் முட்செடியில் மோசேக்கு தரிசனம் கொடுத்த போது மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ நிற்கிற இடம் பரிசுத்த பூமியா இருக்கிறது, உன்னுடைய பாத ரட்சைகளை கழற்றி போடு என்று. அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், உலக பிரகாரமான காரியங்களுக்காக ஆயத்தமா இருக்கிற அந்த பாதரட்சியை கழற்றி போடு என்ற அர்த்தம். உலக பிரகாரமான காரியங்களுக்கு எந்த நேரமும் நாம் ஆயத்தமா இருக்கிறோம். ஆனா கர்த்தருக்குரிய காரியங்களுக்கு ஆயத்தமா இருக்கிறது இல்லை. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சியை நீங்க தொடுத்து கொள்ளணும். 10 கன்னிகைகள் உவமைகளை நம்ம பார்க்கிறோம். அதுல 5 பேர் புத்தி உள்ள கன்னிகைகளா இருக்கிறாங்க. அவங்க எண்ணெயோடு தீவெட்டியும் எண்ணெயுமோடு ஆயத்தமா மணவாளனுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் புத்தியற்ற கன்னிகைகள் அவர்கள் எண்ணெய் இல்லாமல் இருக்கிறார்கள். மணவாளன் வரும்போது புத்தியுள்ள கன்னிகைகள் மாத்திரம் அவருடைய அந்த விருந்திலே பிரவேசித்தார்கள் என்று நாம் அங்கே பார்க்கிறோம். வசனம் சொல்லுகிறது, உங்கள் வஸ்திரம் எப்பொழுதும் வெள்ளையாயும் உங்கள் தலைக்கு எண்ணெய் குறையாததாயும் இருப்பதாக என்று. ஆகவே பிரியமானவர்களே, எல்லா வேளையிலும் நம்ம பரிசுத்தம் காத்து ஆயத்தத்தோடு ஆண்டவருக்காக எதிர்பார்த்து இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ள தேவன், அவர் மகா பரிசுத்தர். நம்மை பரிசுத்தமாக்குகிறவரும் அவர்தான். நானே உங்களை பரிசுத்தமாக்குகிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவரிடம் நம்முடைய அக்கிரமங்களை, நம்முடைய பலவீனங்களை அறிக்கை பண்ணும்போது, சொல்லும் போது ஆண்டவர் நமக்கு உதவி செய்து பாவத்திலிருந்து நம்மளை வெளியே கொண்டு வந்து பரிசுத்தமாக மாற்ற அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இந்த ஒரு சிந்தையை நமக்கு வேண்டும். இல்லை நம்ம பலவீன நிமித்தம் திரும்ப திரும்ப விழுந்து போகிறவர்களாக இருந்தால் அதை குறித்த ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு நம்ம ஆண்டவருக்கு தூரம் போகிறவர்களாக இருந்தாலும் சாத்தான் நம்மளை ஒடுக்கவும் நெருக்கவும் ஈஸியாக நெருங்குவான். நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர். அவர் நம்மை அழைத்தது பரிசுத்தத்திற்கு. அவரை அல்லாமல் நம்மளால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய நம்முடைய பலவீனத்தில் பரிதபிக்கிற பிரதான ஆசாரியராக கிறிஸ்து நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு சிந்தையோடு எல்லா வேளையிலும் அவரை சார்ந்து பரிசுத்தம் என்கிற ஆயத்தத்தோடு ஆண்டவருக்கு நம்ம காத்திருக்க அழைக்கப்படுகிறோம். அடுத்து நம்ம நான்காவது காரியத்தை நம்ம பார்த்தோம்னா விசுவாசம் என்னும் கேடகம். அதாவது நம்முடைய தேவன் நம்பிக்கைக்குரியவர். நம்பிக்கை, தாவீது சொல்கிறார், நீரே என் நம்பிக்கை என்று. அவரை நம்பும் போதுதான் நமக்குள்ளே அந்த ஒரு விசுவாசம் உண்டாகிறது. ஆண்டவரை நம்பி நம்ம ஒவ்வொரு காரியங்களையும் செய்யும் போது நமக்கு நிச்சயமாகவே அது வெற்றியாக இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கையை நாம் மற்ற நபர்களிடமோ இல்லை ஏதாவது ஒரு சூழ்நிலையை எதிர்பார்த்து ஏதாவது ஒரு வசதிகள் பொருட்கள் மேலே நாம் வைத்தோம்னா அதே நம்ம கேடகமாக நினச்சோம்னா அது ஏதாவது ஒரு சூழ்நிலையில அது நமக்கு அதையும் தாண்டி தீமையான காரியங்கள் நம்மை நெருக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஆண்டவரை நம்ம நம்பிக்கைக்குரியவர்கள் ஒரு கேடகமா, தாவீது சொல்கிறார், நீரே என் கேடகம், நீரே என் நம்பிக்கை என்று கேடகமா நம்ம ஆண்டவரை தரித்து கொண்டோம்னா எல்லா சூழ்நிலையிலும் நாம் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ முடியும். அவர் தான் நம்பிக்கைக்குரிய தேவனா இருக்கிறார், நம்பத்தக்க தேவனா இருக்கிறார். அவரையே நாம எல்லா சூழ்நிலையிலும் கேடகமாக வைக்க அழைக்கப்படுகிறோம். அடுத்து நாம பார்த்தோம்னா இரட்சணியம் என்னும் தலை சீரா. இரட்சகர் அவர் தான் நம்முடைய இரட்சகர். அவர் நமக்கு கொடுத்த ரட்சிப்பு, பாவத்திலிருந்த நம்மை அவர் ரட்சித்திருக்கிறார். அந்த ரட்சிப்பை நம்ம எப்பவுமே தலை சீராவாக தரித்து கொள்ள வேண்டும். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்தின் கீழ் அங்கே நாம ரட்சிக்கும்படிக்கு வேறொரு நாமம் கொடுக்கப்படவில்லை என்று. இயேசு என்கிற நாமம் மட்டும்தான் நமக்கு ரட்சிப்பு. நம்மை ரட்சிப்புக்குள்ளாக நடத்துகிற தேவன் எல்லா காரியத்திலிருந்தும் நம்மை ரட்சிக்க வல்லவர் அப்படிங்கிற அந்த ஒரு நாமத்தை நாம தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். கடைசியாக நம்ம பார்த்தோம்னா அந்த தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ வசனம் என்பது அது ஜீவன் உள்ளது. தேவ வசனம் எல்லாம் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது என்று வேதத்தில் நாம பார்க்கிறோம். அந்த ஜீவனுள்ள வார்த்தை நாம எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நம்மை அது உயிர்ப்பிக்கும். உலர்ந்த வாழ்க்கையில் உலர்ந்து போன ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்மை உயிர்ப்பிக்கிறதாக, நம்மை பலப்படுத்தி தொடர்ந்து நம்முடைய காரியங்களை செய்கிறதாக அது அமைகிறது. அப்படிங்கிற அந்த ஒரு நிச்சயம், அந்த ஒரு சிந்தையை நம்ம தரித்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு சூழ்நிலை வந்தது நம்ம முடங்கி போக மாட்டோம். ஆண்டவருடைய சமூகத்தை நாடி அவருடைய வசனத்தை பெற்றுக்கொண்டு நாம பலன் கொண்டு தொடர்ந்து ஓடுகிறவர்களாக காணப்படுவோம். பாருங்கள், இவை அனைத்துமே கிறிஸ்துவின் நாமத்தை குறிக்கிறதாக இருக்கிறது.
இவை எல்லாமே ஒரு யுத்தத்துக்கு போகக்கூடிய ஒரு வீரன் போட்டுக்கொள்கிற காரியங்கள் தான் இதெல்லாமே. மார்க்கவசம், தலைச்சீரா, கேடகம், இது எல்லாம் அனைத்துமே. இப்போ நாமும் ஒரு யுத்தத்துக்கு போகிற வீரன் மாதிரி தான். ஆண்டவருக்கு சாட்சியா அவர் நியமித்த பாதையில அவருடைய சித்தத்தை செய்து முடிக்க நாம திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் நம்ம இயேசுவை தரித்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இதுல ஒவ்வொன்றுமே இயேசுவைத்தான் குறிக்கிறது. ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் என்று. ஆண்டவருடைய நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அந்த நாமத்துக்குள்ள ஓடுகிறவங்க தான் அதுக்குள்ள சுகமா இருக்க முடியும். அவரை தரித்து கொண்டவர்களாய், நாம் அதுக்குள்ளே ஒளித்தவர்களாய், மறைந்து கொண்டவர்களாய் இருக்கும் போதுதான் நாம சுகமா இருக்க முடியும். இல்லை நம்முடைய சூழ்நிலைகளை நோக்கி நாம ஓடணும்னா நமக்கு நெருக்கம்தான், ஒடுக்கம்தான். சாத்தான் நம்மை மேலும் மேலும் பின்னாக தள்ளி கொண்டே இருப்பான். நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கின்றார் என நம்மை மறைத்து அவருக்கு நாம இடம் கொடுக்கும் போது ஆண்டவர் செயலாற்றுகிறார். நம்முடைய யுத்தம் அவருடையதாக மாறுகிறது. பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்களை கோலியாத்து எதிர்த்து வருகிறான். கோலியாத்தை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து பின்னாக ஓடுகிறார்கள். ஏன், சவுல் ராஜாவும் கூட கோலியாத்திற்கு பயந்து தான் ஓடுகிறார். ஆனால் தாவீது அந்த இடத்துல வரும்போது அவர்களைப் போல தாவீதுக்கு பயம் மேற்கொள்ளவில்லை. தாவீது சொல்லுகிறார், நான் இங்கே வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ. தாவீதுக்கு தெரியும், இந்த சூழ்நிலை, நான் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு சூழ்நிலை வருது, இந்த கோலியாத் ஆண்டவரை நிந்திக்கிறான், தேவனுடைய நாமத்தை தூஷிக்கிறான், அப்படிப்பட்ட இடத்துல ஆண்டவர் என்னை இங்க வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா இதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கு என்று சொல்லி கோலியாத்தும் தாவீதும் அந்த இடத்துல பயப்படலை. ஆண்டவருடைய அந்த நீதி என்கிற மார்க்கவசத்தை அவர் தரித்து கொள்ளுகிறார். பயப்படாமல் கோலியாத்துக்கு எதிர்கொண்டு போகிறத நாம் அங்கே பார்க்க முடியும். மேலும் ரெண்டாவது இன்னொரு காரியத்தை நம்ம பார்த்தோம்னா, தாவீதிடம் பட்டயம் இல்லாதிருந்தது என்று 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 50வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க நம்ம மேலே பார்த்த அந்த சர்வாயுதத்தை எல்லா யுத்தத்துக்கு போகிறவங்களுமே தரித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் தாவீதிடம் அந்த எந்த ஒரு பட்டயமும் இல்லாதிருந்தது என்று நாம் இங்கே பார்க்கிறோம். ஆனால் தாவீது தேவனுடைய அந்த சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டிருந்தான். ஆகவே தான் அவன் சொல்லுகிறான், 1 சாமுவேல் 17:45 தாவீது அந்த கோலியாத்தை பார்த்து சொல்லுகிறான், நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று தேவனுடைய நாமத்தையே பற்றி கொண்டு தாவீது கோலியாத்தை எதிர்கொள்கிறான். ஒரே ஒரு கவனையும் கல்லையும் வைத்து தாவீது கோலியாத்தை வீழ்த்துகிறதை நாம் அங்கே பார்க்க முடியும். அந்த கல்லை அவனுடைய கையிலே சுழற்றி கோலியாத்து நெற்றியிலே அடித்து வீழ்த்தின போது கர்த்தருடைய புயம் அவனை பலப்படுத்தி அவனுக்கு வெற்றியை தந்தது. தாவீதை குறித்து சங்கீதம் 89:20-26 வரை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், அவனை பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணினேன். என் கை அவனோட உறுதியாக இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், சத்துரு அவனை நெருக்குவதில்லை என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா தாவீது அந்த கடைசி 26வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் என்னை நோக்கி நீர் என் பிதா, என் தேவன், என் இரட்சிப்பின் கன்மலை என்று சொல்லுவான் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீதுக்கு பிதா, தேவன், இரட்சகர் எல்லாமே கர்த்தர் தான். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், என் கை அவனோட உறுதியா இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மையும் கண்டுபிடித்திருக்கிறார், அழைத்திருக்கிறார், நம்மையிலையும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். அவருடைய கரம் நம்மை நடத்துகிறது, அவருடைய புயம் நம்மை பலப்படுத்துகிறது, அவருடைய கரம் நம்மோடு என்றைக்கு நம்முடைய கரத்தோடு உறுதியாக இருக்கிறது. ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் அவருடைய நாமத்தை நாம தரித்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் நம்முடைய சுயத்தை சார்ந்திருக்காமல், நம்முடைய பலவீனத்தை பார்த்து கொண்டிருக்காமல், நம்மால் முடியாத காரியத்தையோ இல்லை அடுத்தவர்களுடைய உதவியோ நம்பிக்கொண்டு இருக்காமல், நீரே எல்லாம் என்கிற அந்த ஒரு நிலையில நாம் இருக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்ம எல்லா காரியங்களையும் வெற்றி சிறக்க பண்ணுவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எப்படி கர்த்தர் தாவீதிடம் பட்டயமே இல்லாமல் அவ்வளோ பெரிய யுத்தத்தை முடிக்க அவனை திராணி உள்ளவன் ஆக்கினாரோ, அதே போன்று நம்மிடம் எதுவுமே பெரிதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்மிடம் இருப்பதை கொண்டு நம்மை உயர்த்த நம்முடைய தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். 5 அப்பம்தான் கர்த்தருடைய நாமத்தினாலே பெருகினது. பானையில் இருந்த கொஞ்சம் மாவு தான் அவருடைய நாமத்தினாலே பெருகினது. என் தேவன் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்ப வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய எந்த சூழ்நிலையிலும் அவர் நமக்கு எல்லாமாக இருக்கிறார். சில காரியங்களை நம்மால் செய்ய முடியாமல் இருக்கலாம். இதை செய்கிறதற்கு தேவையான பலன் இல்லையே, இல்லை என்றால் பணம் இல்லையே, சூழ்நிலைகள் இல்லையே, நமக்கு உதவி செய்கிறதற்கு எந்த நபர்களும் இல்லையே, இந்த சூழ்நிலையை நாம் எப்படி கடக்கிறது என்று நாம் நினைத்து கொண்டு இருப்போமானால் இன்னும் நாம் நம்முடைய சுயத்தை பிடிக்காமல் ஆண்டவரை பற்றி பிடிப்போம். வேதத்திலே கர்த்தருடைய ஜனங்களை அவர் என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் என்று சொல்லியிருப்பதை நாம் வாசிக்க முடியும். அது வெறும் ஒரு பெயருக்காக அல்ல.
அவருடைய நாமத்தை நாம் தலை சீராவாக, நம்முடைய மார்க்கவசமாக, நம்முடைய பாதரட்சியாக, நம்முடைய கச்சையாக, ஒவ்வொன்றாக கேடகமாக நம்ம தரித்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் வாஞ்சிக்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்கிறார், என் நாமம் தரிக்கப்பட்ட ஜனம் என்று. முழுவதுமாக கிறிஸ்துவை தரித்து கொண்டவர்களாக நாம் இருக்கும்போது ஆண்டவரே நம்முடைய எல்லா காரியங்களையும் வெளிப்படுகிறார். நமக்காக அவர் செயலாற்றுகிறார். அதற்கு நாம விட்டு கொடுக்க வேண்டும். அந்த நாமத்தையே, இயேசு என்கிற நாமத்தையே நாம பற்றி பிடிக்கும் போது அவர் எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன். எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்முடைய எல்லாமாக இருக்கிற தேவன். அவர் நிச்சயமா அந்த காரியத்தை செய்து முடிக்க திராணி உள்ளவர்களாக நம்மை மாற்றுவார். அப்படியே நாம் மாற்றப்பட கர்த்தருக்கு நாம விட்டு கொடுப்போம், நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை போல யார் உண்டுப்பா? நீர் நல்லவர், நீர் உண்மையுள்ள தேவன், நீர் பரிசுத்தமுள்ள தேவன், நீர் நீதியுள்ள தேவன்பா. எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் அப்பா நீர் பரிசுத்தத்தோடு எங்களை காத்து கொண்டு நீர் வரும் வரைக்கும் உமக்காக எங்களை காத்துக்கொள்ள நீங்க வல்லமையுள்ளவராக இருக்கீங்க, நீங்க உண்மையுள்ளவராக இருக்கீங்கிற நிச்சயத்தை எங்களுக்கு தாங்க. உம்முடைய நாமம் பலத்த துருகம் ஆண்டவரே. நாங்கள் சந்திக்கிற எந்த ஒரு நெருக்கமானாலும், எந்த ஒரு தீமையான காரியங்களானாலும் அவை எங்களை ஒடுக்கி போடாதபடிக்கு அப்பா உம்முடைய நாமத்துக்குள்ளே ஓடி நாங்கள் சுகமாக இருக்கத்தக்கதாக, உண்மையே சார்ந்து இருக்கத்தக்கதாக இன்னும் உம்மை நெருங்க நீங்கள் எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்க. எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய அந்த சர்வாயுத வர்க்கத்தை நாங்கள் தரித்து கொண்டவர்களா, ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கையை வாழுகிறவர்களாய், சகலவற்றையும் செய்து முடிக்கும் திராணி உள்ளவர்களாய் மாற எங்களுடைய சிந்தையை அப்பா நீங்கள் ஆட்கொள்ளணும். எங்களுடைய சிந்தை உலகத்துக்கு ஏற்ற பிரகாரமாக இல்லாதபடிக்கு நீங்கள் காத்துக்கொள்ளுங்க அப்பா. எல்லா நிலைமையிலும் தகப்பனே நாங்கள் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து உம்முடைய நாமத்திற்கு மகிமை சேர்க்கிறவர்களாக நீர் எங்களை மாற்றுவீராக. உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்கள் அப்பா நாங்கள் தகப்பனே உம்முடைய நாமத்தை நாங்கள் முழுவதுமாக தரித்து கொண்டவர்களாக, வெறும் பேருக்கு மாத்திரம் அல்லாமல் முழுவதுமாக தரித்து கொண்டவர்களாக எங்களை மாற்றுங்க. உம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.